ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகனை வழிபட இதுதான் சரியான வழிமுறைகள். இந்த வீடியோவில் முழுசாக பார்ப்போம். This video sponsored by S B O Digital Marketing. Send your name and qualification on WhatsApp to triple nine four one zero four one six zero and get full details instantly.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா திருச்செந்தூர். திருச்செந்தூர் அப்படின்னா இரண்டாம் படை முருகருடைய இரண்டாம் படை வீடு தான் திருச்செந்தூர் முருகன். அந்த திருச்செந்தூர் முருகர் கோவிலுடைய என்ட்ரன்ஸ்லேருந்து நம்ம உள்ளே போகிற வழி தான் இது. இந்த லைவ் வீடியோ தான் இது நான் எடுத்து போட்டிருக்கோம். நாங்கள் எங்களுடைய குடும்பத்தோடும் எங்களுடைய ஃபேமிலியோடும் நாங்கள் போயிட்டு வந்திருக்கோம் அந்த கோவிலுக்கு. இந்த லைவ் வீடியோ தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா முதல் முறையாக காலையில் நம்ம போயிட்டு ஃபஸ்ட்டு கடலில் தான், அந்த திருச்செந்தூர் கடற்கரையில் தான் ஃபஸ்ட்டு நீராடணும். அந்த நீராடுறதுல தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏன் நீராடணும் அப்படின்னா, நம்ம திருச்செந்தூர் கோவிலுக்கு போகிறவங்க அனைத்து நண்பர்களும் அனைத்து பக்தர்களும் இந்த கோவிலில் போயிட்டு மொட்டை அடிக்கிறவங்க மொட்டை அடிச்சுட்டு இந்த கடலில் நீராடினும். ஃபஸ்ட்டு தான் இந்த கோவிலில் வந்து கடலில் போயிட்டு நீராடிட்டு வந்ததுக்கு அப்புறம்தான் அடுத்தடுத்த வேலையை நம்ம பார்க்கணும். இது நாங்கள் எங்களுடைய ஃபேமிலியோட நாங்கள் கடலில் நீராடும் போது எடுத்த ஒரு லைவ் வீடியோ தான் இது. திருச்செந்தூர் கடற்கரைனாவே ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு கடற்கரை. ஏன் அப்படின்னா நம்ம எல்லா பீச்லேயும் எல்லா கடற்கரையிலையும் பார்த்தோன்னா கடற்கரையிலேருந்து தண்ணி வந்து வெளிப்பக்கம் தான் வரும் எல்லா கடற்கரையிலையுமே. ஆனால் திருச்செந்தூர் முருகர் கோவிலாண்ட அந்த இருக்கிற கடலில் மட்டும் தண்ணி உள்ளே தான் போதாகண்டி இது வரைக்கும் தண்ணி வெளியில் வரலை. காரணம், அந்த திருச்செந்தூர் முருகன் வந்து அந்த கடற்கரை ஓரமாக இருக்கிற ரெண்டாம் படை வீடு என்ற முருகர் தான் அந்த திருச்செந்தூர் முருகர். அவருடைய சக்தி வாய்ந்த ஒரு அதிசயம்தான் இது, இந்த கடற்கரை தண்ணி உள்ளே போடுறது.
ஓகேங்களா? இது வந்து லைவ் வீடியோ தான். இது நாங்கள் லைவாக எடுத்த வீடியோ. தண்ணி இருக்கிறக்க கடற்கரைக்கு உள்ளே தான் போயிட்டுருக்கு தண்ணி. அவ்வளோ சுத்தமாக தூய்மையாக அவ்வளோ அருமையாக இருக்குது தண்ணி. இதே சென்னையில் வந்து நம்ம குளிக்கிறோம் அப்படின்னா அந்த பீச் தண்ணி வந்து எப்படி இருக்கும்னு எல்லாருக்கும் சென்னை வாசி எல்லாருக்குமே தெரியும். இதே அந்த திருச்செந்தூரில் இருக்கிற கடற்கரையில் குளிக்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்குன்றது அங்கே போயிட்டு வந்தவங்களுக்கு தான் தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து கடற்கரையில் குளித்து முடித்தாச்சு. அடுத்தபடியாக கடற்கரையில் குளித்ததுக்கு அப்புறம் நாழிக்கிணறுல குளிக்கிறதுக்காக கடற்கரையில் குளித்து முடிச்சுட்டு அதுக்கு அடுத்தபடியாக தான் நாழிக்கிணறுல தீர்த்தம், நாழிக்கிணறு தீர்த்தத்தில் நம்ம குளிக்கணும். அதை குளிக்கும்போது பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஒரு ரெண்டு ஹவருக்கு மேலே வந்து நாங்கள் லைனில் நின்று தான் அந்த நாழிக்கிணறுல தண்ணி வந்து தீர்த்தம் தண்ணி வந்து நம்ம மேலே ஊற்றுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா லைனில் இங்கே நிற்கும் போது எடுத்த லைவ் வீடியோ தான் இது. இங்கே இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி நம்ம நாழிக்கிணறுல போயிட்டு குளிக்கும்போது டூ ஹவர்ஸுக்கு மேலே ஆயிடுச்சு. அந்த லைவ் வீடியோ தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஸ்டார்டிங்கில் நிற்கும் போது எடுத்தது. இது வந்து கிட்ட நெருங்கி கிட்ட நெருங்கியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு இவ்வளோ தூரம் கிட்ட வரும்போது. இப்போ இங்கே ரெண்டு மணி நேரம் ஆக போகுது. இப்போ இந்த இடத்துல நாழிக்கிணறு வந்துருச்சு கிட்ட. அதனுடைய தீர்த்தம் தான் இப்போ வந்து நம்ம மேலே அந்த தண்ணி வந்து ஊற்றுவாங்க. அந்த தண்ணியுடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, பக்கத்துலேயே கடற்கரை இருக்குது. கடற்கரையில் இருக்கிற தண்ணி வந்து உப்பாக இருக்கும். ஆனால் நாழிக்கிணறுல இருக்கிற தீர்த்தம் தண்ணி வந்து பார்த்தா தித்திப்பாக இருக்கும். நம்ம மேலே வந்து உப்பு தண்ணியே இருக்காது. அந்த தண்ணி வந்து நம்ம தீர்த்தம், தீர்த்தம்னா எல்லாருக்குமே தெரியும் உங்களுக்கு. அந்த மாதிரியான ஒரு தீர்த்தம் தண்ணி தான் இது. அடுத்தபடியாக நாங்கள் சாமி தரிசனத்துக்காக நூறுரூவா டிக்கெட்டில் நாங்கள் லைனில் நிற்கும் போது எடுத்த லைவ் வீடியோ தான் இது. நாங்கள் இங்கே நூறுரூவா தரிசனத்துக்கே நம்ம இங்கேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணோம். இது வந்து பார்த்திங்கன்னா குறைந்தபட்சம் நான்கு மணி நேரம் எங்களுக்கு நூறுரூவா டிக்கெட்டில் சாமி தரிசனம். நாங்கள் வெயிட் பண்ணி இருந்து தான் நாங்கள் தரிசனம் பார்த்துட்டு வந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூருடைய மூலவர மூலவருடைய இரண்டாம் படை வீடு முருகரை தரிசனம் செய்யறதுக்காக நாங்கள் லைனில் நின்று நூறுரூவா டிக்கெட்டில் நின்று ஃப்ரீ தரிசனம் போனால் ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் ஆகுதுன்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் நூறுரூவா டிக்கெட்டில் போனதுனால நான்கு மணி நேரம் எங்களுக்கு டைம் ஆச்சு.
இது வந்து பார்த்திங்கன்னா நான்கு மணி நேரம் இந்த நூறுரூவா டிக்கெட்டில் போகும்போது நம்மளுக்கு எந்த ஒரு ஃபெசிலிட்டியுமே கிடையாது. இதே ஃப்ரீ தரிசனம் போகும்போது என்னென்னா, இது வந்து ராஜகோபுரம். இதுதான் வந்து ராஜகோபுரம். இது வந்து நம்ம திருச்செந்தூருடைய மேற்கு பக்கம் பார்த்தாபடி ராஜகோபுரம் இருக்கும். அங்கே வந்து பார்த்திங்கன்னா மயில் மயில் வந்து முருகருடைய மயில் வாகனம். இது பாருங்கள், இதுதான் வந்து ஃப்ரீ தரிசனம். இந்த ஃப்ரீ தரிசனத்தில் போயிட்டு சாமி பார்க்கறதுக்காக குறைஞ்சபட்சம் ஏழு மணி நேரம் அல்லது எட்டு மணி நேரம் ஆகுதுன்னு சொன்னாங்க. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா அழகாக குடோன் மாதிரி அந்த உள்ள குடோனில் போயிட்டு வெட்டிங் ஹால் மாதிரி போட்டுட்டு உள்ளவே ரெஸ்ட் ரூமு எல்லாமே வந்து ஃபெசிலிட்டி எல்லாமே நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃப்ரீ தரிசனத்தில் மட்டும்தான், டைம் அதிகமாக ஆகுதுன்றதுனால அந்த மாதிரி. இது வந்து பார்த்திங்கன்னா நூறுரூவா தரிசனம் வரிசை. நான்கு மணி நேரம் ஆச்சு எங்களுக்கு தரிசனம், சாமி தரிசனம் பார்க்கறதுக்காக. அதில் இருந்த ஒரு லைவ் வீடியோ தான் இது. நாங்கள் வந்து லைவில் நின்றுட்டு அந்த சாமி தரிசனம் பார்க்கும்போது எடுத்த ஒரு நூறுரூவா தரிசனம் வரிசையில் நான்கு மணி நேரம் சாமி தரிசனம் ஆகும்போது எடுத்த லைவ் வீடியோ அது. நாங்கள் முடிந்த அளவுக்கு கிட்ட போயிட்டோம். இப்போ இப்போ கிட்ட போயிட்டு இன்னும் ஒரு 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 மணி நேரத்தில் நாங்கள் சாமி தரிசனம் பார்க்க போகிறோம். இந்த லைவ் வீடியோ தான் இது. இப்போ நாங்கள் சாமி பார்த்து முடித்தாச்சு. சாமி பார்த்து முடிச்சுட்டு வெளியில் வந்தம்போது எடுத்த ஒரு வீடியோ தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா வள்ளி குகை. அந்த வள்ளி சாமி பார்த்து முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் வள்ளி குகையை போய் பா பார்த்துட்டு வந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சாமி பார்த்து முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நானும் என்னுடைய மனைவியும் என்னுடைய மனைவியும் அண்டு என்னுடைய மகனும் எடுத்த ஒரு ஃபோட்டோ. இந்த வீடியோவை முழுசாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.